பதினான்காவது இன்றைய பாசுரத்தாலே நாவுடையாய் என்று ஒரு பெண்ணை கூப்பிடுகிறாள். நல்ல வாக்வைபவம் படைத்தவள், பேச்சு சாமர்த்தியம் உடையவள், நம்ம பற்றி கண்ணனிடத்தில் நன்னா எடுத்துரைத்து சேர்த்து வைக்கக்கூடியவள். ஆகையால் இவளை அழைத்து கொண்டுதான் போக வேண்டும் என்ன ஆண்டாள் முற்படுகிறாள். பதினாலாவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய்நகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகுன்னார் எங்கள முன்னமெழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட ஏலோர் எம்பாவாய் என்று இந்த பெண்ணை அழைக்கிறாள். நாமெல்லாம் சேர்ந்து பங்கையக்கண்ணான் புண்டரீகாட்சன், சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணான் சங்க சக்கரதாரி, சங்க சக்கரங்களை தரித்து கொண்டு புண்டரீகாட்சனான பெருமானை பாடுவதற்கு புறப்படுகிறோம் வா என்று அழைத்தார்கள். இந்த பாசுரத்திலையும் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு, நேற்றைய பாசுரத்திலையும் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு. ஆக ஆறு ஏழு எட்டு பதிமூணு பதினாலு இந்த அஞ்சு பாசுரங்கள் விடிந்தமைக்கு அடையாளம் உண்டு. ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு இந்த அஞ்சு பாசுரங்களில் விடிந்தமைக்கு அடையாளங்கள் கிடையாது.